அன்பே உருவான இறைவா, முடிவற்ற பேரன்பு உடையவரே, உமக்கு நன்றியப்பா. ஒவ்வொரு வருடமும் உமது அர்ச்சிக்கப்பட்ட மக்களுடைய நம்பிக்கையை தூண்டி எழுப்புகிறீர். எம்மை தூய்மைப்படுத்திய நீரையும் புது பிறப்பளித்த ஆவியையும் மீட்ட திருத்தூய இரத்தத்தின் மேன்மையையும் அறிந்து புரிந்து வாழ எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, முடிவற்ற பேரன்பு உடையவரே, உமக்கு நன்றியப்பா. ஒவ்வொரு வருடமும் உமது அர்ச்சிக்கப்பட்ட மக்களுடைய நம்பிக்கையை தூண்டி எழுப்புகிறீர். எம்மை தூய்மைப்படுத்திய நீரையும் புது பிறப்பளித்த ஆவியையும் மீட்ட திருத்தூய இரத்தத்தின் மேன்மையையும் அறிந்து புரிந்து வாழ எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, முடிவற்ற பேரன்பு உடையவரே, உமக்கு நன்றியப்பா. ஒவ்வொரு வருடமும் உமது அர்ச்சிக்கப்பட்ட மக்களுடைய நம்பிக்கையை தூண்டி எழுப்புகிறீர். எம்மை தூய்மைப்படுத்திய நீரையும் புது பிறப்பளித்த ஆவியையும் மீட்ட திருத்தூய இரத்தத்தின் மேன்மையையும் அறிந்து புரிந்து வாழ எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, முடிவற்ற பேரன்பு உடையவரே, உமக்கு நன்றியப்பா. ஒவ்வொரு வருடமும் உமது அர்ச்சிக்கப்பட்ட மக்களுடைய நம்பிக்கையை தூண்டி எழுப்புகிறீர். எம்மை தூய்மைப்படுத்திய நீரையும் புது பிறப்பளித்த ஆவியையும் மீட்ட திருத்தூய இரத்தத்தின் மேன்மையையும் அறிந்து புரிந்து வாழ எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, முடிவற்ற பேரன்பு உடையவரே, உமக்கு நன்றியப்பா. ஒவ்வொரு வருடமும் உமது அர்ச்சிக்கப்பட்ட மக்களுடைய நம்பிக்கையை தூண்டி எழுப்புகிறீர். எம்மை தூய்மைப்படுத்திய நீரையும் புது பிறப்பளித்த ஆவியையும் மீட்ட திருத்தூய இரத்தத்தின் மேன்மையையும் அறிந்து புரிந்து வாழ எமக்கு வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.